எபிரேயர் முதலாம் அதிகாரம் நாலாம் வசனம். இவர் தேவ தூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்தரித்து கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் மேன்மையுள்ளவரானார். கிறிஸ்து தேவ தூதர்களை பார்க்கிலும் விசேஷித்த நாமத்தை சுதந்தரித்து கொண்டார். இத போன வாரம் பார்த்தோம் இல்லையா? தேவ தூதரை பார்க்கிலும் அவருக்கு என்ன அப்படி விசேஷித்த நாமம் கொடுக்கப்பட்டது, ஏன் அவருக்கு அந்த நாமம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். இந்த வாரம் அந்த நாமத்திற்கான மகிமைகள், அந்த நாமத்திற்கான மேன்மை என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அவருடைய நாமத்திற்கு நாமத்திற்கு இருக்கும் மேன்மைகள், எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம், அந்த விசேஷித்த நாமம் என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாருமே. சிலருக்கு வேலை இல்லைன்ற பிரச்சனை, சிலருக்கு வேலை இருக்கு ஆனால் சரியான வருமானம் இல்லைன்ற பிரச்சனை, சிலருக்கு அலுவலகத்தில் பல பிரச்சனைகள், மேலிடத்துலேருந்து பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பணம் இல்லைன்ற பிரச்சனை, வியாதி என்கிற பிரச்சனை, இப்படி அநேக பிரச்சனைகள் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நான் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடணும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சிலர் இந்த பிரச்சனையிலேருந்து என்னை யாராவது விடுவிச்சா நல்லா இருக்குமே, எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் அதற்கான வழி யாருக்குமே தெரியல. இந்த பிரச்சனையிலேருந்துலாம் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு வழி தெரியாமல் யாராவது நம்மளை விடுவிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. யாராவது இதை செய்தால் உங்களுடைய நிலைமை மாறிடும், என்னுடைய சூழ்நிலை மாறிடும் அப்படின்னு சொன்னால் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் யாரும் உங்களை உங்களுடைய பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கு முன் வர்றது கிடையாது இல்லையா? ஆனால் உங்கள் பிரச்சனைக்கு சில யோசனைகள்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதை பண்ணு, அதை பண்ணு, அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா அப்படின்னு பல யோசனைகள் சொல்லுவாங்க. அவங்களும் என்ன செய்வாங்க, சரி அந்த அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனை தீந்துரும் போல அப்படின்னு நினச்சி மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அதை செய்வாங்க. ஆனால் என்ன நடக்காது, அவங்களுடைய பிரச்சனை மட்டும் தீரவே தீராது. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆகணும், இந்த பிரச்சனை இனிமேல் என் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவ்வளோ தூரம் பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ தூரம் நடக்கணும்னு சொல்கிறீங்களா, நான் நடந்து போகிறேன். இவ்வளோ தூரம் முட்டி காலிலே நடக்கணும்னு சொல்கிறீங்களா, நான் நடந்து போகிறேன். என் உடம்பை எவ்வளோ தூரம் வருத்தி கொள்ளணுமோ அந்த அளவுக்கு நான் வருத்தி நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. சிலர் பணம் இருக்கிறவங்க அவங்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். பணம் மட்டும் இருந்தால் போதாது, ஆனால் நிம்மதி இல்லை அப்படின்ற பிரச்சனை. அதனால் அவங்களோட பணத்தை கொண்டு எதையாவது அவங்களுடைய நிம்மதியை வாங்கிட முடியுமா, அவங்களுடைய சில பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி பல பேருக்கு அதில் பணத்தினால உதவி செய்கிறார்கள். அன்னதானம் போடுறது, கல்வி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யணும் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும் போதும், ரொம்ப பிரயாசப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆவது, அதாவது ரட்சிப்பை பெறுவது என்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரெண்டே ரெண்டு காரியம் செய்தால் போதும். கர்த்தராகிய இயேசுவை வாயினாலே அறிக்கையிடணும். ரெண்டாவது, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்துல விசுவாசிக்க வேண்டும். இது ரெண்டு செய்தாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். வாயினாலே அறிக்கையிடணும், இருதயத்திலே விசுவாசிக்கணும். இயேசுவை எல்லாரும் அறிவார்கள். இயேசுவை உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியும். இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா அவரை கர்த்தர்னு ஏ-, ஏத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா மாட்டாங்க. இயேசுன்னு ஒரு மனுஷன் வந்தாரு பூமிக்கு, அவர் வாழ்ந்தாரு, அவர் சிலுவையில அறையப்பட்டார், அப்படிதான் ஏத்துக்குவாங்களே தவிர எல்லாருமே என்ன சொல்ல மாட்டாங்க, இயேசுவை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ யாரு இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை செய்வார்கள்? வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பின்பாதி. பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாதென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். பரிசுத்த ஆவியினாலே அன்றி. அப்போ நம்ம ரட்சிக்கப்படணும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்யணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்யும்போது தான் இயேசுவை நம்ம கர்த்தர் என்று அறிந்து கொள்ள முடியும், அவரை கர்த்தர் என்று அறிக்கை செய்ய முடியும். அவருடைய உதவி நமக்கு தேவைப்படுகிறது. யாரோட உதவி? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அவர் உதவினால் மட்டும்தான் நம்மளால இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை செய்ய முடியும். அவருடைய நாமத்தை அறிக்கை செய்யும் பொழுது நாம ரட்சிக்கப்படுவோம். நீங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையில வேணா இருக்கலாம், இந்த ரெண்டு காரியத்தை மட்டும் செய்தாலே போதும், நீங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு அது உங்க பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஏன் இவருடைய நாமத்தை அறிக்கையிட்டா, இவருடைய நாமத்தை விசுவாசித்தா நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. இந்த உலகத்துல நீங்க சந்திக்கக்கூடிய எவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும் அந்த பெரிய மனுஷனால கூட உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்க முடியாது. நீங்கள் சின்ன பிரச்சனையை எடுத்துன்னு போனாலும் சரி, பெரிய பிரச்சனையை எடுத்துன்னு போனாலும் சரி, உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து முழுவதுமாக விடுவிக்க எந்த மனுஷனாலையும் கூடாது. ஏன்னா ரட்சிப்பு அவரால் மட்டும்தான் உண்டாயிருக்கிறது. ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அப்போ அவருடைய நாமம், அவருடைய நாமத்துல ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது, கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனாலே அது கட்டளையிடப்பட்டிருக்கிறது. உங்க பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேணும்னு சொன்னா பூமியில வேற எந்த மனுஷனாலையும் உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்க முடியாது. அதற்கு ஒரே ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். அந்த நாமத்தை உங்கள் வாயினாலே அறிக்கையிட்டு அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உங்கள் இருதயத்தில் விசுவாசிக்கும் பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆவீர்கள். அவருடைய நாமத்திலே நமக்கு ரட்சிப்பு உண்டு.